சாதாரணமா வரலடா திமுக திமுக நினைக்காது முதல்ல இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது வந்துச்சு அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான்

கருணாநிதியின் வாழ்வே முடிந்து விட்டாலும் கழகத்தின் வாழ்வு முடியாது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்ம இயக்கத்தோட பேர் மாறல கொடி மாறல சின்ன மாறல நம்ம படிப்புகள் வேண்டுமானால் மாறி இருக்கலாம் நாம மாறல நம்ம போராட்ட களமும் மாறல இதுதான் திமுக அடிக்க முடியாது அடிச்சா தான்